நெல்லை மாவட்டத்தில் சமீபத்தில் பெய்த கனமழையால் ஏற்பட்ட வெள்ளத்தில் உயிரிழந்த நபர்களின் குடும்பத்தினர் மற்றும் ஆடு மாடு போன்ற கால்நடைகள் மற்றும் வீடுகளை இழந்தோருக்கு நிவாரண நிதி வழங்கும் நிகழ்வு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கலந்து கொண்டு பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு நிவாரண உதவிகளை வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கனமழை வெள்ள பாதிப்பை பார்த்துவிட்டு ஒன்றிய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் தகுந்த நிதியை ஒதுக்குவார் என்று நம்புவதாக தெரிவித்தார்.
மாண்பு முதலமைச்சர் அவர்களும் தொடர்ந்து அனைத்து நிவாரணப் பணிகளையும் செஞ்சுட்டு அறிவித்து தொடர்ந்து கடந்த பத்து நாட்களாக அனைத்து அமைச்சர்கள், அனைத்து மக்கள் பிரதிநிதிகள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அரசு அதிகாரிகள் அத்தனை பேரும் களத்தில் இருந்து செஞ்சிட்டு இருக்கிறோம். இது தேவையில்லாமல் அரசியல் பேச வேணாம்னு நான் நினைக்கிறேன்.
குளம் தூர்வார பணி உள்ளிட்டவர்களுக்கெல்லாம் ரூபா ஒதுக்குறாங்க. இது வரைக்கும் எந்த பணிகளுமே செய்யல. வெள்ளை அறிக்கை விடணுங்கிறது அவங்களோட குற்றச்சாட்டா இருக்கு.
கண்டிப்பாக வந்து எல்லா பணிகளும் செய்யப்பட்டு தான் இருக்குது. அது அரசியல் காரணமாக அவங்க பேசிகிட்டு இருக்காங்க பேசிகிட்டு இருக்காங்க. அனைத்து விதமான பணிகளும் தொடர்ந்து நான் செஞ்சு தான் இருக்கோம். இது கிட்டத்தட்ட ஒரு வரலாறு காண ஒரு நூறு வருஷத்துக்கு பிறகு இவ்வளோ இவ்வளோ பெரிய மழை பெஞ்சிருக்கு. அதனால இதை மக்கள் இது வந்து புரிஞ்சுப்பாங்க.
சார், கால்நடைகளுக்கு போதிய கணக்கெடுப்பு நடத்தல. அது வெள்ளத்துல நிறைய ஆடுகள் அடிச்சு போச்சுன்னா போட்டோ கேட்கறாங்க, செத்து செத்து கிடக்கிற மாதிரி போட்டோ கேட்கறாங்க. அப்படின்னு நிறைய
மாவட்ட ஆட்சித்தலைவர் சொல்லுவார். அது விஏஓ சர்டிஃபிகேட் இருந்தாலே கண்டிப்பாக அந்த நிவாரணத்தை கொடுக்கப்படும்.
வரும் காலங்களில் தண்ணி தேங்காம இருக்கிறதுக்கு டேம் ஏதாவது கட்ட முடியுமா நெல்லை மாவட்டம்?
இல்லை, இதெல்லாம் இதெல்லாம் சம்மந்தப்பட்ட அமைச்சர்கள் சொல்லுவாங்க.
சார், மாஞ்சோலை சார் மாஞ்சோலை கிராமங்கள் வந்து கிட்டத்தட்ட அஞ்சு நாட்களா பொதுமக்கள் எதுவுமே வெளியே வர முடியல. அந்த சாலைகள் பத்து ஆண்டுகளாக ரொம்ப மோசமா இருக்கு. இன்னும் மக்கள் வெளியே வர முடியல. வனத்துறை அந்த வாகனத்துல வந்து நூத்தி ஐம்பது ரூபாய் கட்டணம் வசூல் பண்றாங்க. பஸ்ல இருபத்தி ரெண்டு ரூபா இருந்தாங்க, கட்டணத்துல நூத்தி ஐம்பது ரூபாய் வசூல் பண்றாங்க. இதுக்கு என்ன மாதிரி
இலவசமா வேன்ல கூட்டு வர கேட்டு.
அதுக்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. இலவசமாக வேன்லாம் அனுப்பப்பட்டிருக்கு.
இல்ல, அரசு பேருந்து செல்லவே முடியாதுன்னு சொல்லி சொல்றாங்க.
அவங்க வந்து இப்போ முதல்ல வந்து பேரிடர் இல்லைன்னாங்க. இப்போ அது பேரிடர் பார்க்கறதுக்காக என்ன பாதிப்பு இருக்குன்னு பார்க்க வந்திருக்கு பார்க்க வராங்க. கண்டிப்பாக வந்து பார்த்துட்டு தகுந்த நிதியை கொடுப்பாங்க. நான் அதே மாதிரி மாண்பு ஒன்றிய பிரதமர் அவர்கள் முதலமைச்சர்கிட்ட தொலைபேசியில் அழைச்சி பேசியிருக்கிறாங்க. முதலமைச்சர் அவர்களும் வேண்டுகோள் வச்சிருக்கிறாங்க, இவ்வளோ பெரிய பேரிடர் இருக்குது, இந்த தகுந்த நிதி நிதியை கொடுங்க, எவ்வளோ பாதிப்பு இருக்கோ அதை நிதியை கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. எனவே ஒன்றிய நிதியமைச்சர் வந்து பார்த்துட்டு அந்த தகுந்த நிதியை கொடுப்பாங்கன்னு நம்புகிறோம்.